ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாயா, Raveena, Nixon, Poornima தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு நிறைய இடங்களை வந்து கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களால தான் இவங்களுக்கு புள்ளிகாங்கன்னு பேர் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ கெட்ட பேர்கள் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கில் அவங்கள அசிங்கமாக வச்சு செஞ்சாங்க எல்லாருமே. இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. நேற்றுலாம் பாத்ரூம்குள்ளே போயிட்டு கதறி அழுகுறாங்க நம்ம மாயா. இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் ஆனாலும் அந்த பழக்கத்தை மாற்றுறாங்களா? இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அர்ச்சனா அவ்வளோ கேவலமாக வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வடையை சுடுறாங்க. இந்த மாதிரி ஒரு வடையை வந்துட்டு இந்த bigboss ஹிஸ்ட்ரிலேயே யாருமே சுட்டிருக்க முடியாது. ஆக்சுவலாக இந்த வடைக்கு ஃபேமஸ் நம்ம மாயா தான். அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வடையை வந்து கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அவர் வேணால் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவார். பட் மற்றவங்க சாப்பிட முடியுமா? அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. இங்கே வந்துட்டு யார் யார் அந்த வடையை சுடுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு மாயா, ரெண்டாவது பெரிய வடையாக Nixon சுடுறாப்புல, மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா Raveena. இப்போ வந்துட்டு ரவீனாக்கு என்னன்னு தெரியல, மாயா நிக்சனை ரொம்ப பூச்சி போச்சு. என்னத்தா சொல்கிறது? சரி, இங்கே என்ன நடக்குதுன்னா இங்கேயும் வந்துட்டு vj அர்ச்சனாவை தான் வந்து குறை சொல்கிறாங்க. இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுங்களா? vj அர்ச்சனாவுக்கு மக்கள் சப்போர்ட் அதிகமாக வர்றதுக்கு காரணம் one of the reason main PR work பண்ணுறது இந்த Nixon, மாயா, Poornima, Raveena தான். ஏன்னா இவங்க பேசி பேசி பேசியே வந்துட்டு இவங்களோட ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு அர்ச்சனா பக்கம் சாஞ்சிடுறாங்க. என்னதான் சொல்கிறது? இந்த மாதிரி தான் வந்துட்டு ஆரியை முன்னாடி வந்து எல்லோரும் டார்கெட் பண்ணாங்க. ஆரி மாசா வின் பண்ணார். azeem ஐ எல்லாரும் டார்கெட் பண்ணாங்க, azeem மாசா வின் பண்ணார். இப்போ இவங்களே சேர்ந்து வந்துட்டு கோப்பை எடுத்துன்னு வந்து அர்ச்சனா கையில் கொடுக்க போகிறாங்கன்றதான் இப்போ ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அந்த வடை என்னென்னா, கடைசி வரைக்கும் அந்த வடையை சொல்லவே இல்லைன்றீங்களா? இதை சொல்கிறேன் பாருங்கள். மாயா கிட்ட வந்துட்டு நம்ம vj அர்ச்சனா அப்பப்போ வந்துட்டு நல்ல நல்ல விஷயங்களாக சொல்கிறாங்களாம், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களாம். அதெல்லாம் இவங்களுக்கு வந்து செம்ம கடுப்பாக இருக்காம். அதை வேற வந்துட்டு இங்கே சொல்லி இது பண்ணுறாங்க. ஏன்னா அர்ச்சனா வந்து ஏதாவது ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஜோவியலாக பேசி அன்பாக பேசி நிறைய விஷயங்கள் இப்போ Nixon கூட பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பரான அட்வைஸ்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதை வந்துட்டு இப்போ அவங்க இல்லாத நேரத்தில் வந்து புரணி பேசுகிறாங்க இந்த புள்ளிக்காங்க. அதுக்கப்புறம் Nixon என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை பாட சொல்லுவாங்க அவங்க, ஆனால் நம்ம பாட நினச்சா அவங்க வந்து பாடி போயிடுவாங்க, பாடிட்டு போயிடுவாங்களாம். ஏன்பா அவங்க என்ன வாயில் கையை வச்சா வந்து நீ பாடாத நான் பாடன்னு சொன்னாங்க. அவங்க ஒரு பக்கம் பாடினாங்கன்னா அடுத்து நீ பாட வேண்டியதானே. ஸோ உனக்கு பாடணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உன்னோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே எங்கே இருந்துச்சுன்னா ஐஷு மேலே இருந்துச்சு. இப்போ கூட இன்ட்ரெஸ்ட் என்னன்னா எப்போ நம்ம வெளியே போவோம் ஐஷுவை போய் மீட் பண்ணலான்னு தான் இருக்கும். ஸோ அதனால தான் அர்ச்சனாவோட அப்பா வந்து சொன்னார் ஒரே வார்த்தை, நீங்கள் ஒரு ரேப்பு பாடுற ஒரு ஆள் வந்து கரெக்டாக 2 நாளுக்கு ஒரு வாட்டி ஒரு சாங்கை பாடிங்கன்னா இப்போ வெளியே போகும்போது சூப்பராக மாதம் வந்திருப்பீங்கன்னு அவ்வளோ அழகாக சொன்னார். அதே மாதிரி நிக்சனோட அப்பாவும் சூப்பராக வந்துட்டு பேசிட்டு போனார். ஆனால் இவர் அர்ச்சனாவை குறை சொல்கிறார், அர்ச்சனாவில் தான் இவங்க பாடலையா. சரி, அர்ச்சனா வந்துட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்தாங்க. அந்த ஒரு மாதத்தில் சார் எத்தனை பாட்டு பாடினார்? ஒன்றும் கிளிக்கல. ஆனால் இங்கே வந்துட்டு இப்படி ஒரு பேச்சு. இதில் Raveena உடனே வந்துட்டு நிக்சனுக்கு அர்ச்சனாவை ரொம்ப பிடிக்கும், இந்த அம்மா அப்படியே லைட்டை ஏற்றி விடுறது. என்னங்க இந்த பொண்ணெல்லாம் இன்னும் வச்சுருக்காங்க பாருங்கள், அதான் மனசு வருத்தமாக இருக்குது. அப்புறம் மாயா வந்துட்டு சூப்பராக ஒரு பெரிய இன்னொரு வடையை சொல்கிறாங்க. என்னென்னா என்கிட்ட வந்து அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நீங்கள் பாடி 4 வாட்டி தான் பார்த்துருக்கேன், 4 வாட்டி தான் பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் 400 டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணேன், நீங்கள் என்னை பாடவே விடலை. அதாவது இந்த சந்தோஷ் சுப்பிரமணியத்தில் வந்துட்டு எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷ் வந்துட்டு இவர்கிட்ட அவங்க அப்பாட்ட சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி வந்துட்டு மாயா ஆரம்பித்தாங்களா 400 வாட்டி பாடுறதுக்கு. அந்த டைம்லாம் வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து கெடுத்துட்டாங்களாம். என்னையா இது, ஒரு வடையை சுடலாம், ஆனால் இப்படியா சுடுறது? சரி, இப்போ நீங்கள் குரூப்பாக பேசிகிட்டு இருக்கீங்களா, இந்த டைமில் பாடலாமே. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காசிப் பேசிகிட்டு இருக்கோம். ஆஹா, ஸோ காசிப் பேசுவீங்க, அடுத்தவங்களை வந்து அசிங்கமும் படுத்துவீங்க, கேட்டால் வந்து இவங்க தான் காரணமும் சொல்லுவீங்க. இதை கமல்ஹாசனும் தட்டி கேட்க மாட்டார். என்னத்தான் சொல்கிறது? சரி நீங்கள் சொல்லுங்கள், இவங்க சொல்கிற காரணங்களாம் உண்மையிலேயே அர்ச்சனா பண்ணுறாங்களா? பண்ணல, பட் இருந்தாலும் சொல்லுங்களேன், பார்க்கலாம். பாய் நண்பர்களே.